அன்பார்ந்த நேயர்களே, வாருங்கள். இந்த Dhinamum Manamum நிகழ்ச்சியில ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை பார்க்கறதுல எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உங்களுக்கும் இந்த கனகா பாட்டியை பார்க்கறதுல நிச்சயம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த சந்தோஷமான நேரத்துல உங்க எல்லாருக்கும் சித்திரை வருஷப்பருப்பு வாழ்த்துக்களை சொல்லி ஆரம்பிக்கிறேன். முதல்ல இந்த வருஷப்பருப்பை பத்தி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம் இருக்கு. அந்த சந்தேகத்தை கிளியர் பண்ணிட்டு அப்புறம் பேசுறேன். முதலாவது தர்ப்பணம் சனிக்கிழமை பண்றதா ஞாயிற்றுக்கிழமை பண்றதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சந்தேகமா இருக்கு. ஏன்னா 14ஆம் தேதி தான் ஞாயிற்றுக்கிழமை தான் வருஷ பருப்புன்னு எல்லா பஞ்சாங்கத்திலையும் தேதியிலையும் குறிப்பிட்டிருக்கு. அதனால சந்தேகம் வருது. ஆனா இந்த தர்ப்பணம்னு வரச்ச சனிக்கிழமை தான் பண்ணணும்னு எல்லா பஞ்சாங்கத்திலையும் போட்டிருக்கு. மேஷரவி விஷு புண்ணியகாலம் அப்படின்னு போட்டிருக்கு. அதனால இந்த விஷு புண்ணியகாலம்னு போட்டதுனால பங்குனி 31 சனிக்கிழமை தான் தர்ப்பணம் பண்றவா பண்ணணும். ஏன்னா அன்னைக்கு சாயங்காலமே மாசம் பறந்துடுறது, சித்திரை பறந்துடுறது. அதனால சனிக்கிழமை தர்ப்பணத்தை பண்ணணும்னு எல்லா பஞ்சாங்கத்திலையும் போட்டிருக்கு. தர்ப்பணம் பண்றவாளுக்கு தர்ப்பணம் பண்ற அன்னைக்கு தான் பண்டிகை. மற்றவாளுக்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை பண்டிகை பண்ணிக்கலாம். அன்னைக்கு விஷு சித்திரை வருஷ பருப்புன்னு பண்ணலாம். ஏன் நம்ம கூட 2 நாளும் பண்ணா போச்சு, 2 நாளும் சந்தோஷமா இந்த வருஷ பருப்பை வரவேற்கலாமே. இது வசந்த காலம் இல்லையா, ஜம்முன்னு எல்லாரும் 2 நாளும் கொண்டாடலாம். அதனால இந்த சந்தேகம் முதல்ல உங்களுக்கு நிவர்த்தியாச்சா? சனிக்கிழமை தான் தர்ப்பணங்கிறத சொல்லிட்டேன். சோபகிருது வருஷம் நமக்கு நல்ல சுபமா மங்களத்தை கொடுத்துட்டு நம்ம கிட்டேருந்து விடைபெறுகிறது. எல்லாரும் சந்தோஷமா இருந்தோம். முக்கியமா என்ன சந்தோஷம்னு கேக்குறீங்களா? அயோத்தியில ராமர் அவர் அவதாரம் பண்ண இடத்துல, அவர் விளையாடின இடத்துல குழந்தையா இந்த உலகமே அதிசயிக்கும்படியா, நாமெல்லாம் கண்டுபிடிக்கும்படியா கோவில் கொண்டார். இதை விட நமக்கு இந்த சோபகிருது வருஷத்துல நமக்கு சந்தோஷம் என்ன வேணும்? அதை தொடர்ந்து குரோதி வருஷம் பறக்கிறது. நாளைக்கு ராத்திரி குரோதி வருஷம் பறக்கிறது. இந்த வருஷமும் நமக்கு எல்லாம் சுபமா இருக்கும். நமக்கு விரோதிகள்ன்றதே இருக்கக்கூடாது. எல்லாருமே நம்ம வாழ்நாள் வந்து அவர் ஆழ்வார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொன்னபடி வேதபிராயம் 100ன்னு நம்ம இருக்கிற இந்த வருஷத்துல நம்ம எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
எல்லாரோடையும் மகிழ்ச்சியா விரோதம் இல்லாம இருக்கணும். எல்லாத்துக்கும் மேல நம்ம பகவானை பிரார்த்தனை பண்ணணும். அதுதான் ஒரே நிவர்த்தி. என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த பகவான் நம்மளோட இருக்கார் அப்படின்னு நினைச்சா நம்ம எல்லாரும் கண்டிப்பா சந்தோஷமா இருப்போம். இத பொதுவா இந்த சித்திரை ஏகாதசிய வசந்த ருது, வசந்த காலம்னுவா. இந்த இதெல்லாம் இலையுதிர் காலம்லாம் முடிஞ்சு இப்ப மரங்கள்லாம் இலைகள்லாம் துளிர்த்து பார்க்கறதுக்கே ரம்மியமா இருக்கும். மல்லி முல்லை போன்ற மலர்கள்லாம் பூத்து குலுங்கும். இது ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாசம் சித்திரை மாசம். அதனாலதான் இத வருஷப்பருப்புன்னு வச்சு இந்த சித்திரை மாசத்தை எல்லாரும் சந்தோஷமா நம்ம கொண்டாடுறோம். நீங்களும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 2 நாளும் மகிழ்ச்சியா கொண்டாடுங்க. ஞாயிற்றுக்கிழமை காத்தால நம்ம தூங்கி எழுந்துக்கும் போதே நல்ல ஒரு மங்களகரமா பார்த்துட்டு எழுந்துட்டா நமக்கு நல்லது. தினமே நம்ம எழுந்துக்கும் போது பெருமாளை பார்க்கணும்னுவா, பார்க்க முடியாதவா இந்த 2 கையும் பிடித்தே கைய பாருங்கோன்னுவா. இந்த உள்ளங்கையில மகாலட்சுமி இருக்கா அப்படிங்கிறது ஐதீகம். அதனால ஞாயிற்றுக்கிழமை காத்தால சனிக்கிழமை ராத்திரியே எடுத்து வச்சிருங்கோ. நான் வெத்தலை பாக்கு, மஞ்சள், பழங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சு பெருமாளண்ட விளக்க நல்லா தொடச்சி ரெடி பண்ணி வச்சுட்டு காத்தால ஏந்ததும் விளக்கு ஏத்திட்டு அந்த பழங்களெல்லாம் நல்லா பார்த்துட்டு பெருமாளை சேவிச்சுட்டு இந்த வருஷத்தை தொடங்குங்கோ. இந்த வருஷத்துல உங்க எல்லாருக்கும் இந்த பாட்டியோட ஆசீர்வாதம். பிள்ளை, மாட்டு பொண்ணு, பொண்ணு, மாப்பிள்ளை, பேரன், பேத்தின்னு எல்லா உறவினர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்தை சொல்றேன். பகவானும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். என்னை விட பெரியவாளை நான் சேவிக்கிறேன். இப்போ ஹைதராபாத்ல இருக்க சாந்தா பாட்டி, பெங்களூர் அம்மு பாட்டி, இன்னும் நிறைய பெரியவாளா இருக்கா என் மேல பாசத்தோட. அவளெல்லாம் நான் சேவிச்சுக்கிறேன். ஆசீர்வாதம் பண்ணுங்க. உங்க எல்லோருக்கும் இந்த குரோதி வருஷம் மங்களகரமா இருக்கணும். நீங்க நினைச்சதெல்லாம் சாதிக்கணும், உங்க மனோரதம் நிறைவேறணும் அப்படின்னு பகவானை பிரார்த்திக்கிறேன்.